இங்கே இன்று நேற்றல்ல, இந்த கள்ளக்குறிச்சி பகுதிக்கு முதன் முதலில் சாதி கலவரம் உருவான ஒரு பகுதி அது வடக்கனந்தல் பகுதி. வடக்கனந்தல் பகுதி எப்பொழுதும் ஒரு பதட்டமான சூழலில் இருக்கும். எப்பொழுது வேண்டாலும் என்ன வேணாலும் நடக்கும் என்பது உளவுத்துறைக்கு தெரியும். உளவுத்துறை தெரிந்திருந்தும் ஏன் மெத்தன போக்கு? 26இல் நாங்கள் தீர்மானிக்கிறோம் தான் முதலமைச்சர், அதிலும் குறிப்பாக பறையன் தான் முதலமைச்சர். இந்த இடத்திலே நான் எடுத்துரைக்கிறேன். உளவுத்துறை அழைத்து அந்த பகுதியில என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன சூழல் அப்படி என்று விசாரித்து தினம் தினம் சரியான நிர்வாகத்தை நடத்த தெரியாத அதிகாரிகளே, உங்களுக்கு பிடித்தால் இந்த மாவட்டத்தில் வேலை செய்யுங்கள், இல்லையெனில் நீங்களே இடமாறுதல் செய்து கொண்டு ஓடிவிடுங்கள். இல்லையெனில் இந்த போராட்டத்தின் வாயில் உங்கள் இருவரையும் நாங்கள் விரட்டி அடிப்போம். இந்த போராட்டத்தில் இந்த இடத்தில் இந்த சேரிக்குள் சிலை வரவில்லை என்று சொன்னால் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் பிடிக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என்பதை இந்த போராட்டத்தின் வாயில் நான் எச்சரிக்கிறேன். அதற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கிற அருமை சகோதரர் லோக் ஜனசக்தியினுடைய மாநில செயலாளர் தம்பி ஓவியர் ஆனந்தர் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சை மலரன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு ஆதரவளித்து இந்த பகுதியினுடைய பட்டியலின மக்கள் திரளாக கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எம் ஆதி திராவிடன் புரட்சிக் கழகத்தின் சார்பில் ஒரு பணிவான வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு ஆளும் ஆட்சியாளர்கள் பட்டியல் சமூகத்திற்கு எதிராக இருப்பது இன்று நேற்றல்ல, ஒரு தொடர்கதை. அதையெல்லாம் நாம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக போராட்டத்தின் வாயிலாக எனக்கு முன்னோர் பெரிய தலைவர்கள் எல்லாம், நான் தம்பி ஆனந்த் அனிச்சை மலரெல்லாம் ஒரு கால் நூற்றாண்டுகளாக எத்தனையோ போராட்டங்களை நடத்தி எத்தனையோ பிரச்சனைகளை வென்றெடுத்திருக்கிறோம். என் மக்கள் இன்றைக்கும் ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்காமல் இந்த மக்களுடைய உழைப்பை சுரண்டி இந்த மக்களின் வாக்கு வங்கிகளை பயன்படுத்தி ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையில் இருக்கின்ற சில சாதி இந்துக்கள் இந்த நாட்டை ஆளுகின்றார்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுக்க பறந்து விரிந்தும் ஒரு பெரும்பான்மையான மக்களாக இருந்தும் நாங்கள் இந்த நாட்டை ஆள இன்னும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நாங்கள் இப்பொழுது ஆள இயலாதவில்லை காரணத்தினால் சிறு சிறு பிரச்சனையெல்லாம் நாங்கள் போராட்டங்கள் நடத்தி வெல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
ஒரு சாமி, அதற்கு பேச்சு இல்லை, மூச்சு இல்லை, எங்களுக்கு அந்த சாமி இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஆனால் எங்களுடைய உரிமை மறுக்கின்ற பொழுது அது எதுவா இருந்தாலும் நாங்கள் தகர்த்தெறிவோம் என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகிறேன். எங்களுக்கு அந்த சாமி வருவதனால் எங்களுடைய பொருளாதாரம் உயர்ந்து விடாது. அந்த சாமி சேரிக்குள் வருவதனால் எங்களுடைய கல்வி உயர்ந்து விடாது. அந்த சாமி எங்கள் சேரிக்குள் வருவதனால் எங்களுக்கு எந்த விதமான பயனும் அல்ல. ஆனால் உன் தெருவுக்குள் வருகின்ற சாமி இந்த நாட்டின் மண்ணின் மைந்தன், உழைப்பாளி, இந்த நாட்டை பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறவன் என் தெருவிற்குள்ளே என் சேரிக்குள்ளே ஏன் வரவில்லை என்பதுதான் இங்கே கேள்வி. இந்த பகுதி மக்கள், இந்த பகுதியினுடைய தலைவர்கள் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இடத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள், இந்து அறநிலையத்துறை இடத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள், காவல்துறை இடத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள். இப்படி எல்லோரிடத்திலும் மனு கொடுத்து செவி சாய்க்காத இந்த அரசாங்கம், ஒருவேளை அரசாங்கத்திற்கு தெரியவில்லையா இந்த செய்தி? அல்லது இங்கே அந்த வருவாய்த்துறையில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு அதை பத்தி என்னவென்று தெரியவில்லையா? அல்லது இந்து அறநிலைத்துறை யாரை காப்பாற்றுவதற்காக மெத்தன போக்காக இருக்கிறது? இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை இங்கே ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகின்ற நிலை தெரிந்தும் காவல்துறை மிக மெத்தன போக்காக இருக்கிறார்கள். அருமை தம்பி சொன்னார் அவர்கள், காவல்துறையை கண்டிக்க வேண்டாம் என்று. உண்மையிலே கண்டிக்க வேண்டியது இந்த காவல்துறையை தான். இதற்கு எல்லோருக்கும் யார் பொறுப்பு? இந்த இடத்துல என்ன நடக்கும் என்று காவல்துறைக்கு தான் முதல் தெரியும். இங்க இருக்கிற அருமை தோழர் உளவுத்துறை உங்களுக்கு தான் தெரியும். இங்க ஒரு சாதி கலவரம் உருவாகும், இங்க ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாகும். அந்த அதிகாரி இடத்திலே, மாவட்ட ஆட்சியர் இடத்திலே இதுதான் நிலைப்பாடு இங்க இருக்கிறது. இங்கே இன்று நேற்றல்ல, இந்த கள்ளக்குறிச்சி பகுதிக்கு முதன் முதலில் சாதி கலவரம் உருவான ஒரு பகுதி அது வடக்கனந்தல் பகுதி. வடக்கனந்தல் பகுதி எப்பொழுதும் ஒரு பதட்டமான சூழலில் இருக்கும். எப்பொழுது வேண்டாலும் என்ன வேணாலும் நடக்கும் என்பது உளவுத்துறைக்கு தெரியும். உளவுத்துறை தெரிந்திருந்தும் ஏன் மெத்தன போக்கு? எதற்காக? உங்களை கை கட்டி போட்டது யார்? இந்த ஆட்சியாளர்களா? உதயசூரியன் எத்தனை ஆண்டுகள் இங்க இருப்பார்? அவர் சட்டமன்ற உறுப்பினராக இன்னும் 2-2.5 ஆண்டுகள் இருப்பார். அதன் பிறகு ஆட்சியில் மாற்றங்கள் நிறைய வரும். அதற்காக அதிமுக வரும் என்று சொல்லவில்லை. இந்த பறையர்கள் ஆட்சி ஆள்வார்கள். 26 நாங்கள் ஆட்சி அமைப்போம். அன்றைக்கு இந்த காவல்துறையை எங்களுக்கு கைக்கூலியாக நாங்கள் வேலை வாங்க மாட்டோம். மக்களுக்கு சமத்துவத்தை கொடுங்க என்று நாங்கள் உங்களை வேலை வாங்குவோம்.
காவல்துறை நண்பர்களே, இது கடந்த 10 ஆண்டுகள் அல்ல, 20 ஆண்டுகள் அல்ல, எங்களுடைய முன்னோர்கள் தமிழ்நாட்டில் வித்திட்ட விதைகள் இன்றைக்கு நாங்கள் விருட்சகமாக வந்திருக்கிறோம். 26இல் நாங்கள் தீர்மானிக்கிறோம் தான் முதலமைச்சர், அதிலும் குறிப்பாக பறையன் தான் முதலமைச்சர் இந்த இடத்திலே நான் எடுத்துரைக்கிறேன். ஆனால் ஒரு சாமி சிலை வருகிறது, அற நிறுவன போராட்டம் நடத்துகிறார்கள், செய்தித்தாள்களில் வருகிறது, சமூக ஊடகங்களில் வருகிறது, இதை கண்காணிக்கிறதுக்கு தெரியவில்லை என்கின்றார் ஒரு மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியர் IAS officer என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியாமல் இந்த மாவட்டத்திலே எங்க ஒரு தூசு நகர்ந்தால் கூட, ஒரு கொடி அசைந்தால் கூட தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும். அந்த அத்தனை துறைகளையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் ஒரு மாவட்ட ஆட்சியர். ஒரு மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் தினமும் அந்த காவல் நிலையத்தினுடைய உளவுத்துறை அழைத்து அந்த பகுதியில என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன சூழல் அப்படி என்று விசாரித்து தினம் தினம் சரியான நிர்வாகத்தை நடத்த தெரியாத அதிகாரிகளே, உங்களுக்கு பிடித்தால் இந்த மாவட்டத்தில் வேலை செய்யுங்கள், இல்லையெனில் நீங்களே இடமாறுதல் செய்து கொண்டு ஓடிவிடுங்கள். இல்லையெனில் இந்த போராட்டத்தின் வாயில் உங்கள் இருவரையும் நாங்கள் விரட்டி அடிப்போம். இந்த போராட்டத்தில் இந்த இடத்தில் இந்த சேரிக்குள் சிலை வரவில்லை என்று சொன்னால் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் பிடிக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என்பதை இந்த போராட்டத்தின் வாயில் நான் எச்சரிக்கிறேன். தயவு கூர்ந்து உளவுத்துறை நண்பர்கள் இந்த செய்தியை மிக கவனமாக எடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்ட கண்காணிப்பாளர்களிடத்திலும் எடுத்து சொல்லி, இது ஒரு சாதாரண விஷயம், இது ஒரு சாதாரண நிகழ்வு. உங்களை கட்டுப்படுத்துவது மோகனோ உதயசூரியனோ அவர்கள் அல்ல. அவர் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை. இங்க உட்கார்ந்திருக்கிற மக்களுடைய ஒவ்வொருடைய உழைப்பிலும் கிடைக்கின்ற ஒரு ரூபாய் தான் நீங்கள் சம்பளமாக பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மக்களை பாதுகாக்கின்ற நீங்க ஒரு பாதுகாவலர்கள். உங்களை ஒரு காவல்துறை நின்றால் 100 பேர் உங்களை பார்த்து விலகி போகிறான் என்று சொன்னால் உங்கள் காக்கி சட்டை கொடுக்கிற மரியாதை, அந்த காக்கி சட்டை நாம் ஏன் போடுகிறோம் என்று கூட தெரியாமல் இன்னைக்கு எத்தனையோ நண்பர்கள் அதில் ஒரு சாதிய பாகுபாடோடு நடந்து கொள்கிறார். நீங்கள் இந்த மக்களுக்கு அனைவருக்கும் சமமானவர்கள். முதலில் நீங்கள் காக்கி சட்டை காலையில் போடுகின்ற பொழுது இந்த மக்கள் ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது, ஒருவன் கூட ஒருவன் தாழ்வாக நினைக்கக்கூடாது. அவர்கள் எல்லாரும் கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னிடத்திலே இந்த தமிழக அரசாங்கம் ஒப்படைத்திருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு காவலர்களிலிருந்தும் ஒவ்வொரு ஏட்டிலிருந்தும் ஆய்வாளரிலிருந்தும் உதவி ஆய்வாளரிலிருந்தும் தன்னுடைய பணிக்கு தொடங்க வேண்டும். ஒரு மாவட்ட ஆட்சியர் மட்டும்தான் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு சாதாரண காவலனும் தன் காக்கி சட்டை போடுகின்ற பொழுது இந்த மக்களை எல்லாம் நான் பாதுகாக்கிறேன் என்று நெஞ்சை நிமிர்த்து கொண்டு வெளியே வர வேண்டும். உங்களால் ஒருவன் பாதிக்கப்படக்கூடாது. நீதி நேர்மையை நிலைநாட்டுவதற்காகத்தான் தன் கையில் ஒரு ரூல் போட்ட தடி, எதற்கு நீளமான ஒரு ரூல் போட்ட தடியை கையில் கொடுக்கிறா? நான் நேர்மையாக இருப்பேன் என்றதுக்கான அடையாளம் தான் அந்த ரூல் போட்ட தடி.
இன்றைக்கு நம்மை பார்த்து எல்லோரும் பயப்படுகிறார்கள் என்று சொன்னால், நீ சிங்கம் புலி அல்ல, உன்னை சாதாரண யார் வேணாலும் வீழ்த்த முடியும், ஆனால் நீ போட்டிருக்கிற காக்கி சட்டைக்கு மரியாதை கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட காக்கி சட்டை நண்பர்களே, தயவு கூர்ந்து உங்களுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடத்தில் இந்த பகுதியினுடைய உளவுத்துறை சரியான செய்தியை சொல்லி, இது ஒரு சாதாரண விவகாரம். நம்மை வந்து நாளைக்கு மோகனோ உதயசூரியனோ இந்த பகுதி அரசியல்வாதி நம்மை காப்பாற்ற போவதில்லை. ஆனால் எதிர்காலத்தில் மக்கள் தான் நம்முடைய துணைவன். நான் காவலர்கள் வந்து மக்களுடைய நண்பன் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மக்கள், பட்டியல் மக்கள் எப்பொழுது வீறு கொண்டு எழுவார்கள், எப்பொழுது என்னவென்றாலும் நடக்கும் என்ற செய்தியை மாவட்ட ஆட்சியரிடத்திலையும் மாவட்ட கண்காணிப்பிடத்திலையும் சொல்லி உங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் தருகிறோம். அதிகபட்சம் 7 நாட்கள். அதற்குள்ளே தம்பி ஆனந்த் அவர்கள் ஒரு நாள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய அனைத்து பட்டியல் மக்களையும் ஒன்றிணைத்து மாவட்ட ஆட்சியரிடத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டும் என்று சொல்லி, நான் காலங்கள் கருதி வேறொரு நிகழ்வுக்கு செல்வதால் இந்த நிகழ்வை உரையை முடித்துக் கொண்டு உங்கள் அனைவரிடம் விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் பீம்.